ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து முருங்கைக்காயில் காரக்குழம்பு செய்திருக்கேன். தேங்காய் பால் குழம்புன்னு சொல்லலாம். முருங்கைக்காய் வந்து நம்ம நார்மலாக செய்வோம் இல்லைங்களா, பருப்பு சாம்பார், புளி போட்டு குழம்பு, அதெல்லாம் எதுவும் கிடையாது. இது புது விதமாக ஒரு குழம்பு, கறி மசாலாலாம் போட்டு டேஸ்ட்டாக செய்திருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் போட்டிருக்கிற மசாலா எல்லாம் நானே ஓனாக வீட்டில் ரெடி பண்ணது. உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். நான் ஃப்ரெஷ்ஷாக எல்லாருக்கும் எல்லா மசாலாவும் ரெடி பண்ணி கொடுக்குறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், இந்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம முருங்கைக்காய் தேங்காய் பால் குழம்பு தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் செய்ய போகிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டேன், அதை போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கணும். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் நல்லா பெரிய தக்காளி ரெண்டு தக்காளி இதே மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டேன். இது நல்லா வதங்கணும். இந்த தக்காளி வந்து பாதி வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் ஒரே ஒரு முருங்கைக்காய் தான் எடுத்திருக்கேன். அந்த முருங்கைக்காய் இதில் போட்டுக்கலாம். நான் செய்கிற குழம்பு வந்து ஒரு ரெண்டு பேர் இல்லது மூணு பேர் சாப்பிட்லாம், அவ்வளோதான். இந்த தக்காளி இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். அதோட முருங்கைக்காயும் இந்த மாதிரி வதங்குச்சுன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வதங்கணும். பாதிக்கு மேலே வதங்கிடுச்சு. இன்னும் ஒரு நிமிஷம். இது நல்ல பழுத்த தக்காளியாக போட்டுக்கணும். ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன் நான். ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி. இது நல்லா வதங்கின அப்புறம் நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், நல்லா சுருண்டு வருது. நல்லா சுருண்டு வரும்போது இப்போ நம்ம வந்து மசாலா ஒன்று ஒன்று ஆட் பண்ணிக்கலாம்.
மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன், வந்து மசாலா தூள் ஒரே ஒரு ஸ்பூன் போடுறேன் நான். இது வந்து நான்வெஜ் சாம்பார்லாம் வைப்பேன் இல்லைங்களா, அதுக்காக அரைச்ச மிளகாத்தூள் இது. அந்த மிளகாத்தூள் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோட பச்சை வாசனை போகிறதுக்காக நான் இதை கொஞ்சம் இந்த எண்ணெயிலே கொஞ்சம் இப்படி வதக்கினா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து நான்வெஜ் மிளகாத்தூள் தான் ஒரு ஸ்பூன் போட்டேன். இதெல்லாம் நான் வீட்டிலேயே ரெடி பண்ணுறது தான். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாமே உங்களுக்கு வேணும்னா நான் நம்பர் கொடுக்குறேன், ஃபோன் நம்பர். அதில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வேணுன்றவங்களுக்கு நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். சாம்பார் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ப்ளைன் மிளகாத்தூள் எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறேன் நான். வேணுன்றவங்க இந்த வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் நம்பர் கொடுக்குறேன். இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிடலாம். நான் வந்து தக்காளி அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மிக்சி ஜார்லேயே தண்ணி விட்டு ஊற்றிடுறேன். இந்த முருங்கைக்காய் வந்து கொஞ்சம் நல்லா வேகணும். வேகிற வரைக்கும் மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விடலாம், கட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதில் வந்து நான் உப்பு போட்டுறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு தான் போட்டிருக்கேன். பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இதிலே காயும் வே வெந்துடணும். வெந்தப்புறம் நம்ம இதில் ஒரு தேங்காய் பால் ஆட் பண்ணணும். இது நல்லா மூடி வச்சுடுங்க, வேகட்டும். வெந்தப்புறம் பார்க்கலாம். முருங்கைக்காய் வாசனை ரொம்ப நல்லா வருது பாருங்கள். ஓப்பன் பண்ணதுமே முருங்கைக்காய்லாம் நல்லா வெந்துடுச்சு. நம்ம வந்து இதில் ஒரு டேஸ்ட்டுக்காக வந்து ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தேங்காய் தேங்காய் பூ வந்து நான் துருவி எடுத்து அந்த பால் எடுத்திருக்கேன். இதில் பாதி போட்டால் கூட போதும். ஆ போதும், இந்த அளவு பால் விட்டாலே போதும். அது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் தான் விட்டேன் நான். தேங்காவும் அரைச்சி விடலாம். நான் வந்து தேங்காய் பால் கொஞ்சம் விட்டுருக்கேன். இந்த குழம்பு வந்து அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்காய் காரக்குழம்பு ரொம்ப போர் அடிச்சிருச்சு நம்மளுக்கு. முருங்கைக்காய் புளிக்குழம்பு, பருப்பு குழம்பு அதெல்லாம் சாப்பிட்டு நான் வந்து ஒரு புது விதமாக இந்த மாதிரி செய்திருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஃப் பண்ணிட்டேன் நான். ஆஃப் பண்ண அப்புறம் கூட கொதிச்சுன்னு இருக்கு பாருங்கள். ஃபைனலாக கொத்தமல்லி தழை போட்டு முடிச்சிடலாம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.